வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 79இல் 2 அசுரகாண்டம், 17 அரசு செய் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அரசு செய் படலம். களித்திடு நிமிரும் வண்டும் கலந்திட நறுவம் பொங்கி துளித்திடு துழாய்மால் தன்னை சூரநாம உணன் பாரா அளித்தவன் தன் மூதாதை ஆயினை அதனால் நின்னை விழித்திடும் எல்லை தோறும் விரைந்து இவன் மேவுக என்றான். செங்கமலத்தின் மேவும் திசை முகத்தொருவன் தன்னை துங்கமோடரசு செய்யும் சூரனாம் வீரன் பாரா இங்கு நின் மைந்தரோடும் என்னிடம் தன்னிலேகி அங்கம் ஐவகையும் நாளும் அரைந்தனை போதி என்றான். அறத்தினை விடுத்த தீயோனருக்கனை நோக்கி நம்மூர் புறத்தினில் அரண மீதாய் போகுதல் அரிது கீழ்மேல் நிறுத்திய சிகரி ஊடு நெறிக்கொடு புக்குவான் போய் எரித்தனை திருதி நாளும் இளம் கதிர் நடாத்தி என்றான். அரை கழல் சூரபன்மன் அவிர்மதி தன்னை நோக்கி பிறையென வளருமாறும் பின்முறை சுருங்குமாறும் மறைவொடு திரியுமாறும் மற்றினி விடுத்து நாளும் நிறைவொடு கதிரோன் போல் இந்நீள் நகர் வருதி என்றான். பொங்கழல் முதல்வன் தன்னை புரவலன் விரைவில் நோக்கி இங்கு நம் மூதூர் உள்ளோர் யாவரே எனினும் உன்னின் அங்கவர் தம்பாலெய்தி அவர் பணி யாவும் மாற்றி செங்கமலம் போல் யாவர் தீண்டினும் குளிர்தி என்றான். குடர்முடி அவுணச் செம்மல் தொல்பெரும் கூற்றை நோக்கி படிமுழுது உயிரை நாளும் படுப்பது போல நந்தம் கடமத கரியை மாவை கணிப்புலா உணர் தம்மை அடுவது கனவும் முன்னாது அஞ்சியே திருதி என்றான். அண்டரும் உலவை யானை அவுணர் மாத்தலைவன் பாரா எண்டரு நம்மோதூரில் யாவரும் புனைந்து நீத்த தன் துளி நரவ மாலை தயங்கு பூண் கலிங்கஞ்சாந்தம் நுண்துகளாடு சுண்ணம் மாற்றுதி நொய்தின் என்றான். காவலன் வருணன் தன்னை கண்ணுரி நம்மூதூரில் நாவி வெண்படிதம் சாந்தம் நரந்தமோடளாவி தீம்பால் ஆவியின் வெளிய நொய்ய அரு பனி நீரில் கூட்டி தூவுதி இடங்கள் தோறும் காற்றது துணைக்கு என்றான். வாசவன் தன்னை நோக்கி மால் கெழு திருவின் மேலும் பேசுரு துறக்கம் வைகும் தேவர் தம் குழுவினோடும் ஆசையும் கிழவரோடும் அருந்தவரோடும் போந்து பேசிய பணிகளாற்றி திருமதி பிழையேல் என்றான். இன்னல் சூரபன்மன் யாவர்க்கும் வீற்று வீற்றா தன்னொரு பணியின் நிற்பான் சாற்றலும் அனையரஞ்சி அன்னது செய்துமென்றே அனையவாறு ஒழுக அன்னான். மன்னினன் அரசில் பின்றை மணம் செய்ய உன்னினானால் மதிமுகத் திருவே போல்வாள் வானவர் புனைவன் தந்த பதும கோமளை என்று போதும் பாவையை புகரோன் நாடி சதுர்முகன் முதலாம் தேவர் தானவர் பிறர் போற்ற விதிமுறை வதுவை செய்து விழைவொடு மேவி உற்றான். அன்னதன் பின்னர் வானோர் அசுரர் கந்தருவர் சித்தர் கிண்ணரரியக்கர் நாகர் கிம்புருடராதியானோர் கன்னியர் அளப்பு இலாரை கடிமணம் செய்து கூடி துண்ணுவன் மலர்த்தேன் உண்ணும் சுரும்பு என இன்பம் துய்த்தான். அறிமுகத்து அவுணர் வேந்தற்கு அந்தகன் மகளாய் உள்ள திருமிகு விபுதை தன்னை சீர்மணம் செய்து நல்கி நிருதி தன் புதல்வியான நேரிழைச் சௌரி தன்னை கரிமுக இளவல் சேர கடிமணம் புரிவித்திட்டான். இவ்வகை மணம் செய்பின்றை இரு துணைவரையும் நோக்கி மெய்பலம் பெற நுங்கட்கு விதித்திடும் மூதூரேகி அவ்விரு கோடி வெள்ளம் அணிகமோடு இருத்தீரென்னா செவ்வடு சூரனன்னோர் செல்லுமாறு ஏவினானான். ஏவியே தனது தானைக்கு இறைவரில் பலரை நோக்கி நீவிர்கள் 2 கோடி நீத்தமாம் அணிகத்தோடு தீவுகள் தோறும் ஆழி இடம் தோறும் செய்த மூதூர் மேவுதீர் விரைவின் என்னானையரை விடுத்தான் மன்னோன்.
மாறியிலா திசைகள் எட்டும் வான் உலகு ஏழும் இப்பால் கூறு பாதலங்கள் யாவும் ஒழிந்தவும் குறுகியே தன் ஈரிலாணை போற்ற எல்லையில் உணர்த்தம்மை ஆறு எனும் கோடி வெள்ளத்து அணிக மோடியேக செய்தான். விட்டிடு காலை தானே விண்ணு மண்ணுலகும் திக்கோர் எட்டொரு புலன் ஓர் ஏழும் ஏனைய வரைக்கும் ஆகி கிட்டின செறிந்து மொய்த்த கேடில் சீரவுணர் தானே மட்டகல் வானம் பூத்த உடுக்களின் மலிந்த அன்றே. எங்கணம் தனது தானை இடையரா தீண்டலோடும் துங்கவன் சூர பன்மன் தான் உரை தொல்மூதூரில் அங்கண் ஓர் இலக்கம் வெள்ளத்து அவுணர்தம் தானே தன்னை மங்கள இருக்கை தோறும் மரபுலி இருத்தி மன்னோ. கரி பரி யாழி என்கு கடுவயப் புலியே ஏனம் அரிமறை முகத்து வீரர் அவுணர் தன் தலைவரானோர் இருவகை நான்மையோர்க்கும் எண்டு செய் நகரும் ஈந்து வருபடை அயுதத்தோடும் மகேந்திரம் காக்க செய்தான். ஞாயில்கள் செறிந்த நொச்சி நாற்பெரும் தகைமைத்து ஆன வாயில்கள் தோறும் நாப்பண் வளநகர் இஞ்சி தோறும் கோயிலின் இருக்கை தோறும் குனிப்பு இலா வீரர் தம்மை நீயர்கள் காமின் என்னா நிலைப்பட நிறுவியிட்டான். துர்க்குணன் தருமகோபன் துன்முகன் சங்கபாலன் வக்ரபாலன் தீய மகிடனே முதலோர் தம்மை தொக்க மந்திரிகளாகத் துணை கொடே சூரபன்மன் மிக்கவானவர்கள் போற்ற வீற்று இருந்து அரசு செய்தான். வானவர்கள் போற்ற வீற்றிருந்து அரசு செய்தான்.